சித்த மருத்துவத்தை நம்புங்கள். சித்த மருத்துவம் என்பது நம்முடைய இரத்தத்தின் மருத்துவம், நம்முடைய உதிரத்தின் மருத்துவம், நம்முடைய உணர்வின் மருத்துவம், நம் தாயின் மருத்துவம், நம் தமிழின் மருத்துவம். இந்த மருத்துவத்தில் இல்லாத விஷயமே இல்லை. சுதா சேஷையன் ஒரு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, கபசுர குடிநீர் இந்த கிருமிகளை, தீதுண்ணி கிருமிகளை கபசுர குடிநீரில் உள்ள அந்த புரோட்டீன்ஸ் என்று சொல்லுவாங்க, அது போயிட்டு அப்படி அப்படி கிடுக்கு பிடி போடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஆற்றல் மிக்கதுன்னு சொல்கிறாங்க. அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறார், பயப்படாதீங்க, இந்திய அரசாங்கம் தானே சாப்பிட சொல்லுது, சாப்பிடலாமே. சித்தர்கள் சொன்னதுங்க. நம்ம எங்க நிலவேம்பு குடிநீர் நம்மளை காப்பாற்றலையா? டெங்குலேருந்து காப்பாற்றலையா? அவ்வளோ அருமையான ஒரு பொருள்கள். தமிழனுடைய அறிவியலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சும்மானா பயப்பட வேண்டாம் அப்படின்னு பாசிட்டிவாக, அதாவது எதிர்மறை சிந்தனைகளோடு நேர்மறை சிந்தனைகள் அதிகமாக இருக்க வேண்டும். நேர்மறை சிந்தனைகள் அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் ஜெயிக்க முடியும். நேர்மறை சிந்தனைகள் அதிகமாக இருந்தால்தான் நாம் ஜெயிக்க முடியும். இந்த தீதுணி காலத்தில் நீங்கள் சுத்தமாக இருங்க, சுகமாக இருங்க அப்படிங்கிறது தான். இந்த காலகட்டத்தில் இந்த தீதுணிகளிலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்ள ஏதாவது வழி கிடைக்குமா? நான் சொல்ல போவது, அதாவது ஒரு பெட்டகம் போட்டிருக்கிறேன். நோய் எதிர்ப்பு சக்தி மருந்துகள் அடங்கிய சித்த மருத்துவ பெட்டகம் இது. ஒரு கபசுர குடிநீர் 148 ரூபா. ஒரு தாளிசாதி மாத்திரை, சூரண மாத்திரை, இது ஒரு 63 ரூபா. இது பார்த்தீங்கன்னா ஆடாதோடை மணப்பாகு 225 ரூபா. இது சேர்த்தாவே 400 ஆயிடுச்சு. கூடவே ஒரு நெல்லிக்காய் லேகியம் 100 ரூபா. மொத்தம் 500 ரூபா. தனித்தனியாக வாங்கினீங்கன்னா 500 ரூபா. இது தனியாக வாங்கினா 225, இது தனியாக வாங்கினா 63, இது தனியாக வாங்கினா 168. பார்த்தீங்களா? ஆனால் மக்களுடைய நலன் கருதி எங்களுடைய பங்களிப்பும் இந்த வேலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக 300 ரூபாய் விலையில் தருகிறோம். விலையை கூட்டி வச்சு குறைக்கலாம் செய்யலைங்க. இது எப்பவுமே அந்த விலை தான் வித்துட்டு இருக்கு. எப்பவுமே அந்த விலை தான் வித்துட்டு இருக்கு. 148 ரூபா கபசுர குடிநீர் ஆரம்பத்துல 148 ரூபா தான். இதற்காகலாம் விலையெல்லாம் கூட்டல. மொத்தம் 500 ரூபாய் மதிப்புள்ள பொருள்களை மக்களிடத்தில் இப்போது பண கஷ்டம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக, இப்போ ஒரு டீலருக்கு வித்தரோம்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு கொடுப்போம் இல்லையா, கமிஷன் கொடுப்போம் இல்லையா? ஒரு வியாபாரி வாங்குறாருன்னா ஒரு 20% 30, அதை எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிட்டு, எங்களால் முடிந்ததையும் தள்ளுபடி பண்ணிட்டு 300 ரூபாய் விலையில் இதை கொடுக்கிறோம். அனைவரும் இந்த ஒரு சித்த மருத்துவ பெட்டகத்தை வாங்கி சாப்பிடுங்கள். நிச்சயமாக நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுவீர்கள்.
தீதுண்ணியினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை பெறுவீர்கள். உலகம் முழுக்க அறிவியல் அறிஞர்கள் நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் இந்த தீதுண்ணி எளிதில் தாக்காது என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் இறப்பு விகிதம் ஏன் குறைந்திருக்கிறது? உலகத்திலேயே தமிழ்நாட்டில் தான் இறப்பு விகிதம் குறைந்து காணப்படுகிறது என்று சொன்னால், நாம் ஏற்கனவே சித்த மருத்துவத்தில் பயன்பாடு கொண்டிருக்கிறோம். நமக்கு எல்லாம் சித்த மருத்துவத்தில் கிடைத்திருக்கிறது. இவை அத்தனையும் வேலாயுதம் பரிந்துரைத்த மருந்துகள் அல்ல, சித்தர்கள் பரிந்துரைத்த மருந்துகள். இப்பொழுது இந்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டு அரசாங்கமும் பரிந்துரைத்த மருந்துகள். ஆயுஷ் கைட்லைன்ஸில் கபசுர குடிநீரை சாப்பிடுங்க, ஆயுஷ் கைடன்ஸில் ஆடாதோடை மணப்பாக சாப்பிடுங்க, ஆயுஷ் கைடன்ஸில் நெல்லிக்காய் லேகியத்தை சாப்பிடுங்க, தாளிசாதி வடகத்தை சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. அதைத்தான் எல்லாரும் இப்போ 500 ரூபா செலவழிக்க முடியாது, வேலைக்கு இல்லை, ஒன்றும் இல்லை. 300 ரூபாய் விலையில் இதை ஒரு பேக்கேஜாக அல்மா சித்த மருத்துவமனை வழங்குகிறது. இதை இப்போ வாங்கி பயன்படுத்துங்க. எல்லா அல்மா சித்த மருத்துவமனைகளிலும் இவை கிடைக்கும். எல்லா அல்மா சித்த மருத்துவமனைகளிலும் கிடைக்கும்.